Vignesh சிவனை வந்து திருமணம் பண்ணும்போது அப்போ இவங்களோட நிலை வந்து சினிமாவில் வந்து எப்படியான நிலை இருக்கு தெரியுது இல்லையா? அப்போ வந்து கேட்டால் இருந்த நிலை வேறு, இப்போ வந்து இவங்களுடைய நிலையும் வேறு, இவங்களுடைய மார்க்கெட் வேல்யூவும் ஆயிடுச்சு. ஆனால் ஒருபோதும் குடும்ப வாழ்க்கைக்கு வந்து கணவன் மனைவி கிட்ட வந்து இந்த ஏற்றத்தாழ்வு பார்த்தா அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்காது. நீங்கள் கணவன் மனைவி கிட்ட நீங்கள் வந்து ஸ்டேட்டஸே நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி ஸ்டேட்டஸ் பார்க்குற பெண்ணா இவங்கன்னு கேட்டால் ஆமாம் ஆமாம்.
nayanthara
அதனால தான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இத்தனை பேர் ஜம்ப் ஆக முடியுது. ஒபீடியண்ட்டாக இருப்பார். நான் உட்காருனா உட்காரு, எழுந்துக்குன்னா எழுந்துக்காரு. தட்டில் மிக்சர் வச்சு கொடுத்தாருன்னா சாப்பிடுனா சாப்பிடுவார். எதை பற்றியும் கண்டுக்க மாட்டேன். என்ன ரொம்ப ஃப்ரீடமும் எனக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுப்பாரு. திருமண திட்டம் தான் சொல்ல முடியுமே தவிர இந்த நடிகைகளுக்கெல்லாம் காதலும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், சும்மா சொல்லிக்க வேண்டியதான். காதல்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அது இந்த வலை வலைபேச்சில் இருக்க இந்த பொறுக்கிகள், இந்த மூன்று பொறுக்கிகள் என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, சார் அப்படி தான் நான் சொல்லுவேன், நீங்கள் வேறு பொறுக்கின்னு தான் சொல்லுவேன்.
பொறுக்கி.
நான் குரங்கெல்லாம் சொல்கிறாங்க நான் கேட்டேன்னா நான் எவ்வளோ கௌரவமாக பொறுக்கின்னு சொல்கிறேன் அவனுங்கள. இந்த பொறுக்கிகள் வந்து இப்போ என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, இவங்க நயன்தாராவுடைய கதைகள் எங்களுக்கு தெரியும், nayanthara வீடியோக்கு எங்ககிட்ட இருக்குது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு சேகுவார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு.
என்ன சிரிச்ச முகமா ஆரம்பிக்கிறீங்க?
நீங்களும் சிரிக்கிறீங்க, நானும் சிரிக்கிறேன்.
nayanthara வந்து தான் திருமணமே செஞ்சிருக்க கூடாதாகவும் விக்னேஷ் சிவன் வந்து என்னோட ஸ்டேட்டஸுக்கு ரொம்ப கம்மியான ஆள் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு இருக்கு. என்ன சார் நடக்குது?
இப்போது இவங்களுக்கு என்னென்னா, நயன்தாராவுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னது தான். இவங்க வந்து முதல்ல வந்து இப்போ எப்படி சூர்யா ஜோதிகாலாம் கோயிலுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, எனக்கு அதில் இறை நம்பிக்கை இருக்குன்ற விஷயம். இவங்களுக்கு அப்படி நம்பிக்கை இருந்ததுன்னா அங்கெல்லாம் போயிட்டு வர்றது நல்லது. ஏன்னா ஒரு மனசு சஞ்சலமானா என்ன செய்வாங்க, பொதுவாக சொல்கிறேன், மனசு சஞ்சலமானா ஒரு அமைதியாக, இப்போ என்ன என்ன மாதிரி யாரும் மனசு சஞ்சலமாக இருந்ததுன்னா தனிமையை விரும்புவேன். தனியாக போயிட்டு எங்கேயாவது வந்து ஆள் ஆர்வம் இல்லாத ஒரு இடத்துல போய் உக்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அந்த மாதிரி. இவங்கெல்லாம் என்ன கேட்டினா, எந்த குலதெய்வம் பிடிச்ச தெய்வம் அங்கே போயிட்டு வந்து அமைதியாக இருக்கும். ஸோ அப்படி ஒரு அமைதி இவங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறேன் நயன்தாராவுக்கு. ஏன்னா மிதமிஞ்சிய ஒரு செல்வ ஒரு புகழ் இருக்குது, பணமும் இருக்குது. ஏன் வந்து இப்படி ஒரு மன அமைதி இல்லாமல் கஷ்டப்படணும்? மன அமைதி இல்லைன்னா தான் இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வரும். இப்போ ஏன் வந்து nayanthara இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை விடுறாங்கன்னா, நான் எல்லாரும் பரவலாக சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இப்போ வந்து நான் சொல்கிறேன், எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நயன்தாராவுடைய ஸ்டேட்டஸ் வேறு, இப்போ அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வேறு. விக்னேஷ் ஆமாம் விக்னேஷ் ஆமாம் விக்னேஷ் சிவனை வந்து திருமணம் பண்ணும்போது அப்போ இவங்களோட நிலை வந்து சினிமாவில் வந்து எப்படியான நிலை இருக்குது தெரியுது இல்லையா?
இதேதான் விக்னேஷ் சிவனுக்கும் பொருந்தும்.
அப்போ வந்து கேட்டால் இருந்த நிலை வேறு, இப்போ வந்து இவங்களுடைய நிலையும் வேறு, இவங்களுடைய மார்க்கெட் வேல்யூவும் ஆயிடுச்சு. ஆனால் ஒருபோதும் குடும்ப வாழ்க்கைக்கு வந்து கணவன் மனைவி கிட்ட வந்து இந்த ஏற்றத்தாழ்வு பார்த்தா அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்காது.
சார், இதே மாதிரியான ஒரு விஷயம் தானே இதற்கு முன்னாடி திரைப்பிரபலங்களுக்கு ஏற்பட்டிருக்கு.
நிறைய இருக்குது சார்.
அ, ராஜகுமாரன் தேவயானிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு, குஷ்பு சுந்தர்சிக்கு வந்து ஏற்பட்டிருக்கு.
ஆமாம், எவ்வளோ சார் பிரபலமான இதெல்லாம் வந்து அதுதான் எடுத்துக்கிறத பொறுத்து இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வாழ்க்கையை சூஸ் பண்ணுறாங்க. அந்த வாழ்க்கை இல்லாத போது இன்னொரு வாழ்க்கையை எடுத்துக்கிறாங்க. இங்கே ஸ்டேட்டஸ் லைஃப்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவனுக்கும் மனைவியும் ஸ்டேட்டஸ் பார்க்க ஆரம்பித்தா முடிஞ்சிச்சு, அந்த வாழ்க்கை அவ்வளோதான், ஃபினிஷ். நீங்கள் கணவன் மனைவி கிட்ட நீங்கள் வந்து ஸ்டேட்டஸே நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி ஸ்டேட்டஸ் பார்க்குற பெண்ணா இவங்கன்னு கேட்டால் ஆமாம் ஆமாம். அதனால தான் லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வந்து இத்தனை பேர் ஜம்ப் ஆக முடியுது. நல்லா புரிஞ்சுங்க, நம்ம வன்மத்தில் பேசவே இல்லை. எந்த ஒரு பெண் எந்த ஒரு ஆண் வந்து காதல்ன்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா பல அப்ளிகேஷனை வாங்கி வச்சுக்கிட்டு இவனை பண்ணலாமா அவனை பண்ணலாமா இவனை பண்ணலாமா அவனை பண்ணலாம், கல்லோ மண்ணோ காதலிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஆனால் அங்கே காதல் என்பது வந்து ஒரு கிட்டத்தட்ட என்னன்னா ஒரு ஒரு கருவி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு, காதல் என்பதை கருவியாக பயன்படுத்திக்கிட்டு இவன் பெற்றா அவன் பெற்றா அவன் பெற்றான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு இருந்தவங்க கடைசியாக வந்து வாழ்க்கையில் பூஜ்ஜியமாக தான் இருந்திருக்கிறாங்க. நான் இது வந்து ஒரு பொதுவில் சொல்கிறேன் இந்த வார்த்தையை. யாரையுமே நீங்கள் ஒரு மன வாழ்க்கை ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒருத்தரை காதலிக்கிறீங்கன்னா அவங்ககிட்ட சில ப்ளஸ் இருக்கும், சில நேரத்தில் மைனஸ் இருக்கும். மைனஸ் மேலோங்கி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா அந்த ப்ளஸ்ஸை பார்த்துட்டு அந்த மைனஸை மறந்துடணும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. சில மைனஸ் வந்து இருக்க தான் செய்யுதுன்றது தான் அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க. யார்கிட்ட வேறு ஏதோ சாரி vignesh sivan கிட்ட வந்து சில மைனஸ் இருக்குது, ஆனால் சில வந்து பா மைனஸ் நெகட்டிவ் பாசிட்டிவ், சில பாசிட்டிவான விஷயங்களுக்காக நம்ம நெகட்டிவ் விஷயத்தை நம்ம மறந்து தான் பண்ணிக்கிறோம். அப்போது இங்கே நெகட்டிவும் பாசிட்டிவும் கலந்து தான் சார் இங்கே வந்து ஒவ்வொரு மனிதனும் இருக்கிறாங்க. அப்படி தான் வந்து இங்கே வந்து மன வாழ்க்கையை வந்து சில பேர் கடந்து போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எத்தனையோ மனைவிகளுக்கு வந்து கணவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து முள்ளாக இருக்கிறான், முரணாக இருக்கிறான், காட்டு மிராண்டியாக இருக்கிறான், காட்டானாக இருக்கிறான். ஆனால் அவங்க வந்து கடந்து போகிறதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் வந்து அவங்க வந்து சகிச்சுக்கிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஆகிடுது. அந்த நெகட்டிவான விஷயங்கள் மைனஸ் ஆகிடுது.
இப்போ விக்னேஷ் சிவன் என்ன இப்போ விக்னேஷ் சிவன் என்ன பிளஸ் இருக்கு?
அவருடைய இயக்குனர் திறமையை உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம் பிடிச்சிருக்கலாம் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்கக்கிட்ட வந்து அவர் நடந்துக்கிற விதம் இருக்கு இல்லையா, ஒரு கணவன் என்பதை தாண்டி ஒரு நண்பராக இருந்திருக்கலாம், ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கலாம், அன்பு அதிகமாக காட்டியிருக்கலாம். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து ஒப்பீட்டளவில் அழகை ஒப்பிடும்போது தன்னை விட வந்து அழகு குறைந்தவர் தான், தன்னை விட நிறம் குறைஞ்சவர் தான், பிஹேவியரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வெள்ளேந்தி தான், படிப்பில் குறைஞ்சவர் தான், இப்படி பல மைனஸ்கள் இருந்தாலும் அந்த மைனஸு கூட இந்த ரெண்டு மூணு விஷயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஒபீடியண்ட்டாக இருப்பார். நான் உட்காருனா உட்காரு, எழுந்துக்குன்னா எழுந்துக்காரு, தட்டில் மிக்சர் வச்சு கொடுத்தாருன்னா சாப்பிடுனா சாப்பிடுவார், எதை பற்றியும் கண்டுக்க மாட்டார், என்ன ரொம்ப ஃப்ரீடமாக எனக்கு ரொம்ப ஃப்ரீடம் கொடுப்பாரு. ஸோ அதனால் அவர்கிட்ட இருக்கிற அந்த மைனஸை வந்து நான் வந்து சகிச்சுக்கிறேன். இதுதான் இது. இது வந்து நான் இவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், nayanthara மட்டும் எல்லாருக்குமே சொல்கிறேன். இங்கே எல்லாம் ஈக்குவலாக வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, இந்த ஜாதகத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த பத்து பொருத்தம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஜாதகப்படி பத்து பொருத்தம். இங்கே ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதருக்கும் மனிதருக்கும் உள்ள குணநலன்களையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பொருத்த பத்து குணாதிசயங்கள் இருக்குன்னா அந்த பத்து குணாதிசயம் அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. இங்கே இங்கே ஒரு நான்கு குணாதிசயம், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற குணாதிசயங்கள் முரண்படும். இவங்க எளிமையை விரும்புவாங்க, அவங்க வந்து பகட்டை விரும்புவாங்க, அல்லது அவன் பகட்டை விரும்புவான், இவங்க எளிமையை விரும்புவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பொருளாதாரத்திலையும் பல வந்து அந்த என்ன சொல்ற அந்த கெமிஸ்ட்ரி ஒன்றா இருக்கணும். இவங்க ஆடம்பர பொருளை விரும்புவாங்க, அவன் ரொம்ப எளிமையை விரும்புவான், அல்லது இவங்க ஆடம்பரம், அந்த மாதிரி நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குது. அப்படி இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு அன்பு காதலும் இருந்ததுன்னா அங்கே சில நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் அது வந்து சகிச்சுக்கப்படும். அப்படி தான். இல்லை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எதிர்காலம்னு ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து லவ் அப்ளிகேஷனில் வாங்கி வச்சுக்கிட்டு சூஸ் பண்ணுவாங்க. இவன் பெட்டராக இருப்பானா, அவன் பெட்டராக இருப்பானா, அவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், இவன் எவ்வளோ சம்பளம் வாங்குறான், இப்படி பார்க்குறது வந்து அங்கே காதல் இருக்காது. முழுக்க முழுக்க என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்து எதிர்காலம் குறித்த வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு திட்டம், அதை வச்சு இங்கே வந்து காதலர்களை தேடுறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி கூட இவங்க ஒரு தேடி இருக்கலாம். அப்போ இருக்கிறதுல வந்து யார் பெட்டரான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆளுன்னு கேட்டிங்கன்னா விக்னேஷ் சிவன் கூட இருந்திருக்கலாம். நம்ம அதை தாண்டி நம்ம கொச்சைப்படுத்தலை. இப்போ இவனுங்க கொச்சைப்படுத்துற மாதிரி நம்ம கொச்சைப்படுத்த முடியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து இது சரியான ஸ்டேட்டஸ் லைஃப். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க குஷ்புவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் சூஸ் பண்ணாங்க. கடைசியாக வந்து லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து இவர்கிட்ட சரியான முறையில் மேட்ச் இருந்ததுங்கன்னா சுந்தர் சியை திரும்ப பண்ணாங்க. அந்த மாதிரி பலரும் இருக்கிறாங்க சார். அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் லைஃப்பில் வந்து எது பொருத்தமோ அதுன்னு பார்க்குறாங்க. சரிங்களா? அங்கே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெருசாக காதல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. காதல்ன்றது அங்கே கொச்சப்படுத்தப்படும், அவ்வளோதானே தவிர திருமண திட்டம் தான் சொல்ல முடியுமே தவிர இந்த நடிகைகளுக்கெல்லாம் காதலும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், சும்மா சொல்லிக்க வேண்டியதான். காதல்ன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அது அதெல்லாம் கிடையாது. காதல்னு வந்து வந்து இருந்தாங்கன்னா அவன் வந்து கல்லோ மண்ணோ எப்படி இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்க. அப்படி வாழ்ந்தவங்க தான் நம்ம கடந்த காலத்தில் நம்ம பாட்டி, நம்ம அவங்கெல்லாம் தெரியுங்க. Arrange marriage, arrange marriage with love நம்ம பாட்டிலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தாத்தா கொடுக்குற இம்சை சாதாரண இம்சை இருக்காது, பயங்கரமான. ஆனால் நம்ம பாட்டிலாம் வந்து கேட்டிங்கன்னா இன்னும் ஒன்றும் பக்கத்து வீட்டில் மூணாவது வீட்டில் தேடிட்டா போயிட்டாங்க கிடையாது, கற்பூரம் வாழ்ந்தாங்க. காரணம் லவ். ஸோ அங்கே வந்து எந்த திட்ட எதிர்கால திட்டமே இல்லாத வாழ்ந்தவங்க அவங்கெல்லாம். எதிர்கால திட்டம் என்ன? மானத்தோடு வாழணும், மூன்று வேளை உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், மானத்தோட ஒரு வாழ்க்கை, அது மட்டுமே வந்து. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, சரிங்களா? இங்கே ஸ்டேட்டஸ் லைஃப்னு ஒன்று இருக்குது. ஸ்டேட்டஸ் லைஃப் வந்துனாக்கா உடனே அவளை வந்து அந்த காதலாவது மண்ணாங்கட்டியாவது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் நான் பார்க்குற இந்த மாதிரியான இந்த நடிகைகள், இந்த ஸ்டேட்டஸ்க்காக கல்யாணம் பண்ணிக்கிற நடிகை nayanthara மட்டும் சொல்ல, இவங்களுக்கு யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து காதலும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
ஒட்டுமொத்த திரையுலகத்தை
ஒட்டுமொத்தம் நான் சார், யாரெல்லாம் வந்து இங்கே இந்த இந்த ஜம்ப் இருக்குல்ல, இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்ந்தேன், அதுக்கப்புறம் அவனை கழட்டி விட்டு இவனை வந்துட்டேன், இவங்கிட்ட இவங்ககிட்டலாம் வந்து காதலும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. ஒப்பனாக சொல்கிறேன். இங்கே எதிர்கால திட்டம் தான் சொகுசான வாழ்க்கை. நமக்கு எப்படி இருப்பான், நம்ம சொத்தை இவன் பாதுகாப்பானா இல்லை அழிச்சிடனா, இல்லை கொஞ்சம் சம்பாரிச்சு கொடுப்பானா, இல்லை அவங்ககிட்ட ஏதாவது இருக்கா, சொத்து இருக்கா, ரெண்டும் மேட்ச் ஆகுமா, அப்படி தான் வாழ்க்கை. இங்கே வாழக்கூடிய வாழ்க்கையை மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறுபது வருஷம், அந்த அறுபது வருஷம் முப்பது வருஷம் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கே முப்பது வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் வாழக்கூடியது முப்பது வருஷம் முப்பது வருஷம் வாழ்க்கை. அந்த பத்து கடைசி பத்து வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டோட ஸ்டேஜ் வந்துடும் இல்லையா? அப்போ இருக்கிறதே ஒரு இருபது வருஷம் தான். அந்த இருபது வருஷத்துக்குள்ளே இவ்வளோ தள்ளுமுள்ளு இருக்குது. ஸோ அதனால் கேட்டிங்கன்னா இது என்னை பொறுத்தவரைக்கும் இதுதான் உண்மை. ஆனால் இப்போ அவங்க ஏன் அந்த வார்த்தைகள் பேசுகிறாங்கன்றதுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன் அந்த வார்த்தை கேட்டீங்கன்னா, இந்த வலை வலைபேச்சில் இருக்க இந்த பொறுக்கிகள், இந்த மூன்று பொறுக்கிகள் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, சார் அப்படி தான் நான் சொல்லுவேன், நீங்கள் வேறு பொறுக்கின்னு தான் சொல்லுவேன். நான் குரங்குலாம் சொல்கிறாங்க நான் கேட்டேன்னா நான் எவ்வளோ கௌரவமாக பொறுக்கின்னு சொல்கிறேன் அவனுங்கள. இந்த பொறுக்கிகள் வந்து இப்போ என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, இவங்க நயன்தாராவுடைய கதைகள் எங்களுக்கு தெரியும், nayanthara வீடியோக்கு எங்ககிட்ட இருக்குது, nayanthara வந்து மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் எனக்கு தெரியும் இப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணுறானுங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நான் இந்த இடத்துல நான் அப்படி தான் சார் நான் பார்க்குறேன். நான் வந்து என்ன கேட்டேன்னா, நேற்று அவங்க எப்படி தலகணமாக இருந்தாங்க அப்படின்லாம் நான் பார்க்க மாட்டேன். இன்றைக்கி யார் விக்டிம் தான் நான் பார்ப்பேன். இவங்களை பொறுத்தவரைக்கும் விக்டிம், இவனுங்க விக்டிம், எந்த சூழ்நிலையும் இவனுங்க விக்டிம் கிடையாது. இவனுக்கு வந்து பல நடிகர் நடிகைகளை கார்னர் பண்ணி இவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க உண்மை. அந்த மாதிரி சொன்னதும் கரெக்ட். nayanthara ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல, நாற்பத்தஞ்சு வீடியோ போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, இப்போ எடுத்து பாருங்கள், இந்த நாலு நாளில் முப்பது வீடியோ போட்டிருக்கானுங்க. இந்த நாலு நாளில் எடுத்து பாருங்க சார், எல்லா சேனல்லையும் உட்காந்து போடணும். கமெண்ட் அவனுக்கு படிக்கிற கமெண்ட்ல பல நியாயவாதிகள் கமெண்ட் பண்ணுறதை நான் பார்க்குறேன். கேட்க கேட்குறானுங்க, டேய் நீங்களும் தான்டா சொல்லிட்டு இருக்கீங்க, கதை இருக்குது, வீடியோ இருக்குது, சம்பவம் இருக்குது, எல்லாம் சொல்கிறீங்க, இது வரைக்கும் நீங்கள் ஒன்றையும் எதையும் செஞ்ச மாதிரி இல்லை, ஏன்டா இப்படி அந்த பொண்ணை மிரட்டுறீங்க அப்படிலாம் சொல்லி கேட்குறாங்க. மிரட்டுறது தானே இது. எங்களுக்கும் சில சம்பவங்கள் தெரியும். பிஸ்மி சொல்ல தொண்டை நரம்பெல்லாம் அப்படியே புடைக்க சொல்கிறான். எங்ககிட்டயும் கதைகள் இருக்குது, எங்கள்கிட்டயும் வந்து பல சம்பவங்கள் மறைக்கப்பட்ட nayanthara வாழ்க்கையில் பல மறக்க மறைக்க சார். இதை விட ஒரு படி மேலே போயிட்டு புஷ்பா புருஷன் சொல்லிட்டு புஷ்பா புருஷன் சொல்லி புஷ்பான்றது நான் சொல்கிறதே மறைமுகமாக இந்த மிக்சர் சொல்கிறேன்னு கேட்டால் என்ன கேட்டால், மனைவிக்கு இங்கே யாரெல்லாம் வந்து அடங்கி ஒடுங்கி ஒபீடியண்ட்டாக இருக்கிறானோ அவன் மிக்சர், அவன் மிக்சர். அது அந்த அடங்கி ஒடுங்கி இருக்கிறது அன்பால் இருக்கலாம், காதலால் இருக்கலாம். இப்போ நான் கூட ஒரு மிக்சர், அன்பால் காதலால் நான் வந்து பார்த்தீங்கன்னா என் மனைவிக்கு வந்து நான் சரண்டர்னு கேட்டீங்கன்னா அவங்க சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன் சார் பல விஷயங்களில். அப்படின்னு கேட்டால் நானும் ஒரு செமி மிக்சர் தான், அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அதை தாண்டி போயிட்டு புஷ்பான்ற ஒரு கேரக்டர் வந்து புஷ்பான்ற ஒரு கேரக்டர், புஷ்பான்றது யாருன்றது தெரியும். புஷ்பா புருஷன் சொல்லி போட்டு nayanthara வந்து சொல்லும் போது நீங்கள் புஷ்பா புருஷனை நீங்கள் வந்து டார்கெட் பண்ணுறீங்க. அவர் போனார் எங்கேயோ ஒரு வந்து ஒரு பாண்டிச்சேரியில் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஏழை வந்து ஹோட்டலில் விலைக்கு கேட்டாருலாம் சொல்கிறாங்க. அந்த அமைச்சர் முதல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, அவர் கூட வந்தவர் தான் கேட்டாருன்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வேறு விஷயம். அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
அமைச்சர் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், நாளைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் மாற்றி சொல்கிறார். ஆனால் அதை வச்சே நீங்கள் வந்து கேட்டால் விக்னேஷ் சிவனை டார்கெட் பண்ணும்போது விக்னேஷ் சிவனை நீங்கள் வந்து சொல்லுங்கள், திறமையான இயக்குனர் கிடையாது, அவர் வந்து படம் எடுக்கிறதுக்கு லாய்க்கு அப்படி கூட நீங்கள் சொல்கிறது தகுதி கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்லிட்டு தான் வரீங்க, அது வேறு. ஆனால் புஷ்பா புருஷன் சொல்லும்போது புஷ்பான்ற அந்த கேரக்டர் யார்? அப்போ அது மூலமாக நீங்கள் nayanthara வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு பெண் தானே சார், அவங்க நடிகை இருந்தாலும் கூட அதை எப்படி நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவீங்க? ஒரு கேரக்டர் வச்சுட்டு கேட்டால் வந்து ஒரு தரம் தாழ்ந்த ஒரு பெண்ணாக வந்து ஒரு விலைமாதுக்கு வந்து கேரக்டர் தான் அது அந்த படத்தில். அப்போ எப்படி நீங்கள் புஷ்பா புருஷன் சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க? அது தவறு இல்லை, யாராக இருந்தாலும் இதெல்லாம் வந்து சினிமா உலகத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த நடிகர் சங்கம்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்றது தான் நான் இப்போது நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வலைபேச்சு வரம்பு தாண்டி போயிட்டுருக்குறாங்க. அவங்களும் வந்து ஏதோ வழக்கு, இவங்க மேலே வழக்கு போகிறதுக்கான சில சேனலில் வழக்கு போகிறதுக்கான டிஸ்கஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படியோ ஒழிஞ்சு போகிறானுங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து nayanthara வந்து கொஞ்சம் தன்னடக்கம், கொஞ்சம் வாயடக்கம், கொஞ்சம் காலம் கேட்டால் அந்த ஏழரை சொல்லுவாங்கல்ல, அந்த ஏழரை நடக்கும் போதெல்லாம் கொஞ்சம் பதுங்கி வா பதுங்கி வேணா கொஞ்சம் அமைதியாக அடங்கி இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தால் நல்லது. தன்னைத்தானே வந்து ஒரு வந்து புகழ்ந்துக்கிறது, தன்னை வந்து பெரிய வரலாற்று நாயகியாக நினச்சிக்கிட்டு எடுக்கிற சில பல விஷயங்கள் வந்து அது வந்து ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பொறாமையும் இருக்குது சக நடிகைகளுக்கு, இன்னொரு பக்கம் இது போன்ற பொறிக்கைகள், இந்த வலைபேச்சு போன்ற பொறிக்கைகள் வந்து இதை ஆதாயப்படுத்திக்கிறதுக்கு, கொச்சைப்படுத்துறதுக்கு, இல்லை உங்களை மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு காரணம் அமைஞ்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.